kashmirல கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பெரிய பரோட்டா தாங்க வில்லேஜில் உள்ளவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை வந்து அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா பொண்ணு வீட்டிலேருந்து சீர்வரிசை வந்து கொடுப்பாங்கல்ல, இந்த பனியும் அப்புறம் அதிரசம் நம்ம வந்து பகிர்வோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கொடுப்பாங்க. இதுதாங்க பெரிய பரோட்டா. இது கல்யாணத்துக்காக மட்டுமே ஸ்பெஷலாக வந்து இங்கே உள்ளவங்க மேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பொரிச்ச கோழிக்கறி வந்து ஒரு பீஸ் இல்லை ரெண்டு பீஸ் வந்து கொடுப்பாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு பீஸ் தான் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக்குங்க, இது மூணு வந்து இவங்க வழக்கமாக வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்க. kashmirல பெரும்பாலும் கல்யாணம் முடிக்கும் போது வின்டர் டைமில் தான் முடிப்பாங்களாம். ஏன் அப்படின்னு தெரியுமா? kashmirல பெரும்பாலும் உணவுகள் வந்து பொரிச்சு தான் சமைப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிட்டு தான் கிரேவி மாதிரி வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கிற உணவுகள் வந்து வின்டர் டைமில் சமைக்கும் போது கெட்டு போகாதாங்க. அந்த உணவுகளை பத்து இருபது நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்களாம். இந்த பொரிச்ச கறிலாம் இப்போ எங்கள் வீட்டுக்கு இந்த கல்யாணம் முடிஞ்சது பத்து நாளைக்கு முன்னாடி, இன்றைக்கி தான் வந்து எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுதான் வந்து ஒரு பெரிய தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். Thanks for வாட்சிங்.